Welcome back to Aanmeega Thuli channel. தினமும் காலையில் எழுந்து இந்த ஒரு பொருளை தொட்டுவிட்டால் போதும், அந்த நாள் முழுவதுமே நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். ஒருவர் வாழ்க்கையில அதிர்ஷ்டசாலிகளாக மாறுவதற்கு, ராசியானவராக மாறுவதற்கு இந்த ஒரு பொருளை தொட்டுவிட்டால் போதும். அது எந்த பொருள் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Aanmeega Thuli channel முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம கையால் தொட்டதெல்லாம் துலங்க வேண்டும். நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நம்ம கை ராசியாக இருக்க வேண்டும், நம்முடைய முகம் ராசியாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, நாமும் ராசியான மனிதர்களாக மாற வேண்டும். இதற்கு என்ன செய்யணும்னா, தினமும் காலையில எழுந்தவுடன் இந்த ஒரு வேலையை மட்டும் செய்ய வேண்டும். அதாவது இந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்தா, இந்த ஒரு பொருளை நீங்க தொட்டு விட்டாலே போதும், உங்களுடைய அந்த நாள் முழுவதுமே நீங்கள் அந்த நாளில் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும். நீங்க தொட்டதெல்லாமே துலங்கும் என்றே சொல்லலாம். விடியா மூஞ்சி, நீங்க தொட்டதெல்லாம் துலங்கவே செய்யாது, நீங்க ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவன் என்ற பெயரை கூட மாற்றி தரக்கூடிய பரிகாரம் தான் இது. அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு தினமும் காலை எழுந்தவுடன் தொட வேண்டிய பொருள் என்னன்னு பார்க்கலாம். சில நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே போகும்போது நம்ம எதிர்த்தால வரக்கூடிய ஒருத்தர் ராசி இல்லாதவராக இருந்தால் நம்ம மனதில் தோன்றும், ஐயோ நம்ம போகும்போது இந்த மனிதர் தென்படுகிறாரே, இவர் முன்னாடி வந்தால் நம்ம போகிற விஷயங்கள் எதுவுமே வெற்றி அடையாதே, நல்லவையாக நடக்காதே அப்படின்னு தோன்றும். அப்போ நம்ம திருப்பியும் வீட்டுக்கு வருவோம். வந்து தண்ணீர் குடித்து விட்டு நம்ம திரும்பியும் வெளியே சென்று விடுவோம். இந்த மாதிரிய நிறைய விஷயங்கள் நம்ம செய்வதுண்டு. இதற்கு காரணம் அந்த ஒரு குறிப்பிட்ட மனிதர் ராசி இல்லாதவர் என்று நமக்கு தோன்றியதுனால தான். இப்படியெல்லாம் வராமல் இருப்பதற்கு இந்த ஒரு விஷயத்தை தினமும் காலையில நம்ம செய்து விட்டாலே போதும். காலை எழுந்தவுடன் நீங்கள் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறைக்கு வந்து தினமும் நீங்கள் பூஜை வழக்கமாக பூஜை செய்வது போல் செய்ய வேண்டும். குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் விளக்கேற்ற வேண்டும். எந்த ஒரு பரிகாரம் செய்வதற்கு முன்பாகவும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் மிக மிக முக்கியம். ஏன்னா குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் நமக்கு இருந்தால்தான் மற்ற தெய்வங்களின் ஆசீர்வாதம் அருளும் நமக்கு கிடைக்கும். பூஜை அறையில ஒரு கிண்ணத்துல ஒரு குண்டு மஞ்சள் வைத்துக் கொள்ளவும். தினமும் இந்த குண்டு மஞ்சளை குரு பகவானையும் குலதெய்வத்தையும் நினைத்து நீங்கள் உங்கள் கையில் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். கிழக்கு திசை பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு இந்த குண்டு மஞ்சளை சிறிது நேரம் கையில் வைத்து கொண்டு, இன்றைய நாள் எனக்கு இனிய நாளாக அமைய வேண்டும், இன்றைக்கு நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்றும், நான் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் எனக்கு வெற்றியை தரும் என்றும், நான் தொட்டதெல்லாம் துலகப் போகிறது என்று பாசிட்டிவாக எல்லா விஷயங்களையும் நீங்கள் அந்த குண்டு மஞ்சளை கையில் வைத்துக்கொண்டு 5 நிமிடங்கள் நினைக்க வேண்டும். எல்லாம் நல்லபடியாக நடந்ததாக நீங்கள் நினைத்து கொண்டு அந்த குண்டு மஞ்சளை உச்சந்தலையில் படும்படி வைத்து ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லிவிட்டு பிறகு அந்த குண்டு மஞ்சளை கிண்ணத்திலேயே வைத்துவிட்டு ஒரு நமஸ்காரம் செய்துவிட்டு உங்களுடைய தினசரி வேலையை தொடங்கலாம். அவ்வளவுதான். இது ஒரு சின்ன விஷயம்தான். எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு மங்களகரமான பொருள் தான் இந்த மஞ்சள். இந்த மஞ்சளை நீங்கள் தினமும் இதே மாதிரி கையில் வைத்துக்கொண்டு குரு பகவானையும் குலதெய்வத்தை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 27 முறை ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய என்று நீங்கள் 27 முறை சொல்லிவிட்டு தினசரி வேலையை ஆரம்பிக்கும் போது நாளடைவில் நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலிகளாக ராசியான மனிதர்களாக நீங்கள் மாறிவிட தொடங்கிவிடுவீர்கள். காலையில எழுந்து நீங்கள் இந்த குண்டு மஞ்சளை தொட்டு செய்த பிரார்த்தனை எல்லாமே நல்லபடியாக நிறைவேறும். நீங்க தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். நீங்கள் உங்கள் கையால் கடையில் முதல் வியாபாரம் செய்தால் முதல் போனி என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த கடையில அன்றைய நாள் முழுவதுமே ஓஹோ என்று வியாபாரம் நடக்கும் என்றா பார்த்துக்கோங்க. நீங்கள் அவ்வளவு தூரம் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்ற பெயரை பெறுவதற்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரம் உங்களுக்கு நல்ல உதவி செய்யும். முயற்சி பண்ணி பாருங்க. கிண்ணத்தில் இருக்கக்கூடிய குண்டு மஞ்சளை ஒரு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றினால் போதும். பழைய மஞ்சளை நீங்கள் எடுத்து செடி கொடிகளுக்கு கிளைய போட்டுவிட்டு திருப்பியும் புதிய மஞ்சளை எடுத்து வைத்துக் கொள்ளலாம். ஆண்களும் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். பள்ளிக்கூடம் செல்லக்கூடிய குழந்தைகளும் தாராளமாக எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் மட்டும் வீட்டுக்கு மாதவிடாய் வரும் நாட்கள்ல அந்த 5 நாட்களுமே இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இதுதான் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். மற்றபடி வேற எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இதுக்கு கிடையாது. இது ஒரு மிக எளிமையான பரிகாரம். ஆனால் மங்களகரமான பொருள் என்று சொல்லக்கூடிய இந்த மஞ்சளை வைத்து நீங்கள் தினமும் இதே மாதிரி காலை எழுந்தவுடன் செய்யும் போது நீங்கள் நினைத்த விஷயங்கள், அன்றைக்கு எனக்கு இது நடக்க வேண்டும் என்று நினைத்த அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக வெற்றி பெறும். நிச்சயமாக எல்லாமே உங்களுக்கு உங்களை சுற்றி பாசிட்டிவாகவே நடக்கும். உங்களை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கும்.
நீங்கள் என்ன மனதில் நினைத்து மேற்கொள்கிறீர்களோ, எந்த விஷயத்தை நீங்கள் ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வெளியே போறீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக வெற்றி பெறும். இந்த மாதிரி தினமும் காலையில எழுந்தவுடன் செய்து பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி subscribe பண்ணுங்க. மேலும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.